தூங்கல. நம்ம அப்துல் எங்கன்னா இந்நேரம் இடிச்சு மண்டை உடச்சி. நான் தான் ஜீவிதா. உமா எங்க காணோம்? உமா தூங்கி சொருவிடுச்சா?
தூங்கி சொல்லிடுச்சான்.
சரி, ஓகே. வேடிக்கை பார்த்துட்டு வராங்க.
பண்ணிடுறேனே, தூங்கி சொல்லிடுச்சால.
பாருங்க பாருங்க, இன்னும் டிராஃபிக், ஃபுல் டிராஃபிக். நாங்க இன்னைக்கு வந்து குரோம்பேட்ல இருக்கோம். மணி இப்ப வந்து 9:50. சி அதே காமிச்சு 9:50 அங்க தெரியுதா?
ம், தெரியுது தெரியுது.
தெரியுதா?
9:50.
9:50. ஸோ இந்த லைவை கண்டிப்பா அப்லோட் பண்ணுவேன். வணக்கம் Rajendran Kasinathan, welcome welcome. Mayavi hi hi Mayavi. நான் சொன்ன மாதிரி டைம்க்கு லைவுக்கு வந்துட்டேன். பட் ஆனா வந்து என்ன சொல்றது, மழை. வாங்க அபி அபிராமி, விஷேக், விவேக்.
மலை மலை
நான் வந்து என்ன சொல்றது, ஹாஃப் அன் ஹவர் தான் லைவ் போட முடியும், அதுக்கு மேல டைம் இருக்காது, நீங்களும் தூங்கிடுவீங்க. மஸ்தக் அகமது வணக்கம் வணக்கம் வணக்கம். ஸோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. மஸ்தக் அகமது 55 நிமிடங்கள் லேட். ஆமாங்க, ஷூட்டிங் இன்னும் முடியறதுக்கு லேட் ஆகி இன்னும் நான் வீட்டுக்கு ஆன் the வேல போயிட்டு இருக்கேன்.
செம்ம டிராஃபிக்கில் இருக்கேன்.
போட முடியாதுன்ற ஒரே காரணத்துக்காக தான் நான் இப்போ லைவே வந்தேன். சரி, போற ஹாஃப் அன் ஹவராவது நம்ம ஒழுங்கா லைவ் போட்டு போயிடலாம், ஏமாந்துட கூடாதுன்ற ஒரே காரணத்துக்காக. Mayavi, Rajendran Kasinathan, Mahalakshmi thank you. Okay, மெதுவாக வாங்க. ஓகே ஓகே, மெதுவாக தான் வராங்க. பாருங்க, மழை இங்கெல்லாம் பின்னி எடுக்குது. இன்னும் நம்ம ஏரியாக்கே வரல. வணக்கம் ஜீவிதா. கார்த்திக் வணக்கம். ஐயா மணி சிங்கிள் வணக்கம்டா தம்பி. ராஜேந்திரன் காசிநாதன் சேஃப்டியா போங்க அக்கா. சரிப்பா சரிப்பா. Sivakumar okay ma'am, take rest, good night. இன்னும் டேக் ரெஸ்ட் பண்றதுக்கு இன்னும் 2 ஹவர்ஸ் ஆகுங்க. ஐயா மணி சிங்கிள் ஹாய் அக்கா, உங்களை தான் தேடிக்கொண்டு இருந்தேன் அக்கா. வந்துட்டேன்ப்பா வந்துட்டேன்ப்பா. Babu hi GV, welcome Babu. Mastak Ahmed அங்கு மழையா? ஆமாங்க மழை தெரியுதா? ஸோ மழையோட ஃபர்ஸ்ட் லைவ் போட்டிருக்கேன். ஃபர்ஸ்ட் அபி அபிராமி விக்ராத்தியா ஸ்ரீ வெண்பா சொல்லிட்டே இருந்தா, இப்போதான் தூங்குறா, மிஸ் பண்ணிட்டா அக்கா லைவை. பரவாயில்லம்மா பரவாயில்லம்மா, காலையில பாப்பாவை விக்ராந்தியா ஸ்ரீயை நான் கேட்டேன்னு சொல்லுங்க, தூங்கட்டும் பரவாயில்ல. மாயாவி இல்லைங்க, வீட்டுக்கு போய் தான் சாப்பிடணும், ஃப்ரெஷ்அப் ஆயிட்டா. அசோக்குமார் வாங்க, welcome hi. I am Mani single love.
நான் மணி சிங்கிளில் வந்துக்கிட்டே இருக்காரு.
Oliver Moto வணக்கம் அழகே, வாங்க வாங்க Oliver Moto. Baby look gorgeous in apple green. Thank you Babu, thank you. Umarani super, வாங்க. சாராமா பாப்பாவுக்கு வயிற்று வலி எப்படி இருக்கு? சரியா போச்சா? ஆண்டிவே நாங்க போய்கிட்டே இருக்கோம், இன்னும் வீடு போய் சேரல. நாளைக்கு வேற திரும்ப வரணும், நாளைக்கு ஷூட் இருக்கு.
மஸ்தக் அகமத், இங்கும் மலை, super. Mastak Ahmed, Vellore, super super. I am single, love like to, super. Mayavi, இப்போ எங்க இருக்கீங்க? கிண்டியா? கத்திப்பாராவா?
கிண்டி கிண்டி கிண்டி.
கிண்டி, கிண்டி, கிண்டியில இருக்கேன். மாயாவி, மாயாவி கிண்டியில இருக்கேன். Gayathri Ganesan, Ganeshram, welcome Gayathri Ganeshram, hi. Ashok Kumar, hi Ashok Kumar. நீங்க நார்மலா தான் மெசேஜ் போட்டீங்கன்னு சொன்னீங்க. ஓகே சி அசோக் குமார். ஜெகத்பிரியா, ஹாய் அக்கா. ஹாய் ஜெகத்பிரியா, welcome. Umarani, அவ நல்லா இருக்கா. இங்க ஷர்ட் உங்களுக்கு அழகா இருக்கு. Thank you. இது ஷர்ட் இல்ல, ஒரு டாப்பு. ஸோ ஒரு மாடர்ன் டாப். சிவகுமார், மலை நல்லா சகுனம், நிறைய ப்ராஜெக்ட் சைன் பண்ண போறீங்க. <laughs> சிவகுமார், அப்படியா? Thank you Sivakumar, thank you so much. Jagathpriya, இங்கேயும் ரெயின் தான். Okay okay. Abhi Abirami Vivek, take care CC. Not ஹாட்டா இருந்தா ஏதாச்சும் சாப்பிடுங்க, ஹெல்த் முக்கியம் சிசி. போகணுங்க, அதுக்கு எல்லாமே வீட்டுக்கு போகணும். ஜெகத்பிரியா, நாளைக்கு எப்படி போவேன்னு தெரியல. நாளைக்கு எப்படி என்ன? ஐயோ, 6:30யா? நாளைக்கு எப்படி போவேன்னு தெரியல, கார்ல தான் போறேன்.
எப்படியா
எக்ஸாம்க்கு 6:30க்கு எழுந்துக்கணும். ஓகே ஓகே, போயிட்டு வாம்மா, all the best. Saranya Varshini hi. Gautham Sudhan, அக்கா வீட்டுக்கு போங்க, ரொம்ப டைம் ஆகுதுமா. அம்மா நான் போவாமையா இருக்கேன், வண்டி போனாதானம்மா போக முடியும். அதெல்லாம் ஷூட்டிங் வந்துட்டாலாம் டைம் எல்லாம் பார்க்க முடியாது. 12 மணி 1 மணினாலும் நாங்க போய் தான் சேரணும். பாருங்க எத்தனை பேர் இருக்காங்க சாட்சிக்கு. நைட்டு 1 மணி 2 மணிக்கு போய் தூங்குனாலும் அடுத்த நாள் காலையில நாங்க வந்து நின்று தான் ஆகணும். அதுதான் ஷூட்டிங். சரண்யா வர்ஷினி, நாங்க ஜாலியா ஊர் சுத்தலமா, கஷ்டப்பட்டு போயிட்டு இருக்கோமா. ஐயோ, டேக் கேர் சிசி. ஓகே சரண்யா அக்கா வீட்டுக்கு போங்க. I am Mani single. Hi அக்கா, எப்போதும் போல் டைம் வந்தா ஆனா இல்ல, அப்புறம் நீங்க இல்ல 9 மணிக்கு 9:30க்கு அப்புறம் தான் ஞாபகம் இருந்தது அக்கா. இன்னைக்கு லேட் என்று உங்கள் யூடியூபை டிபி பார்த்து கொண்டு இருக்கேன் அக்கா. ஓ my God, அவ்வளோ லவ்வா மணி. மஸ்தக் அகமது, வேலூர் சன் நட்சத்திர கொண்டாட்டம் நடந்துச்சுன்னா நீங்க கண்டிப்பா வரணும், நான் உங்களை பார்க்கணும். ஓகே மஸ்தக் அகமது. ராக்கி முத்து பாடல்கள், ஹாய் அக்கா, நான் 5வது லைக் போட்டு விட்டேன், ரொம்ப சந்தோஷம் ராக்கி முத்து. ஜெகத்பிரியா டேக் கேர். ஓகேம்மா, நீயும் டேக் கேர். மாயாவி, தினமும் ஈவினிங் ராசிபுரத்தில் மழை வருது. நான் இல்லாதப்ப ராசிபுரத்துல மழை வருது, இதெல்லாம் நான் ஒத்துக்கவே மாட்டேன். அபி அபிராமி அசோக் விவேக், அபி அபிராமி விவேக், மழையில நனையாந்தீங்க, சின்ன அட்வைஸ். மழையில நான் ஏங்க நனைய போறேன்? நான் காருக்குள்ள இருக்கேங்க, மழையிலலாம் நனைய மாட்டேன். வீட்டுக்கு கீழேயே போய் கார் நிற்கும், வீட்டு வாசல்லையே கார் நிற்கும். மழையில எங்க நனைய போறேன் நானு? Jagathpriya thank you. Beast FF hello அக்கா, இங்க current cut. Oh my god. Welcome Jeeva, hi அக்கா, சாப்பிட்டீங்களா? பார்த்து சேஃபா இருங்க, மழையில நனையாதீங்க. இல்லப்பா இல்லப்பா, மழையில நனையலப்பா.
ஆலிவர் மோட்டோ, உங்கள் நாள் நன்றாக சென்றது என் அன்பே. Thank you Oliver Moto. M Kavitha, hi Kavitha. ஷூட்டிங்லாம் ஒரு 12-13 பேர் பார்த்தீங்கன்னு நினைக்கிறேன். அதை அப்லோட் பண்ணல, சும்மா ஜஸ்ட் போட்டு காமிச்சிட்டு எம்மா விட்டுட்டேன். ஜெகத்பிரியா, உங்களை மாதிரி அக்கா கிடைக்கணும் எனக்கு. கண்டிப்பா கிடைப்பாங்கம்மா. எம் கவிதா, எம் கவிதா, சாப்பிட்டீங்களா அக்கா?
கும்மிடி
இல்லப்பா, இன்னும் இல்ல, வீட்டுக்கு போய் தான் சாப்பிடணும். சரண்யா வர்ஷினி பாய் அக்கா, bye.
கும்மிடி புள்ளி போக சொல்லுங்க.
Saranya Varshini good night, good night. Jagathpriya, காட்பாடிக்கு சீக்கிரம் வந்தா சொல்லுங்க, வீட்டுக்கு வாங்க ஒரு நாள். சரிப்பா. அந்த நான் தான் சொல்றேன்ல, எங்கெங்க போறேனோ அங்கங்க லைவ் போட்டுறேன்ட்டு. இனிமேல் நாளைக்கு எங்கேயாவது போற மாதிரி இருந்துச்சுனாலும் சொல்லிடுறேன். நாளைக்கு ஷூட் வருவேன் திரும்பி. ஸோ எல்லாம் டயர்டில் தூங்க ஆரம்பிச்சிட்டோம், கண்ணெல்லாம் சொருவ ஆரம்பிச்சிருச்சு. எல்லாம் 5 மணிக்கு எந்திரிக்கிறவங்க. ஜெகத் பிரியா, சரண்யா வர்ஷினி குட் நைட்மா. என்ன சாப்பிட்டீங்கன்னா? சாப்பிடலப்பா, வீட்டுக்கு போய் தான் எல்லாருமே டின்னர் சாப்பிடுவோம். ஷூட்டிங்லலாம் நைட்டில் தரமாட்டாங்க. வாணி விளாக்ஸ் வாங்க வாணி விளாக்ஸ் ஹாய்ப்பா. ட்ராமா ஆர்டிஸ்ட் தேவயானி ஹாய்ப்பா. அம்மாடி, I am Ani single love love என்று தெரியல என்னமோ. உங்க லைவை சந்தோஷம் மகிழ்ச்சி. உங்களை மாதிரி ஹீரோயின் லைவ் பார்க்கறது ஒரு பாக்கியம் அக்கா. அதான் இன்னைக்கு எவ்வளோ நேரம் ஆனாலும் வெயிட் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டேன் அக்கா. டே அப்பா டே, செவனேன்னு ஒரு அம்மா கேரக்டர் பண்ணிட்டு இருக்கேன். போதும்டா டே, போதும்டா போதும்டா. தேங்க்ஸ்டா தேங்க்ஸ்டா உன் லவ்வுக்கு.
தம்பி.
ராக்கி முத்து பாடல்கள் அக்கா ஷூட்டிங் முடிஞ்சிச்சா? முடிஞ்சிச்சுப்பா, முடிஞ்சு வீட்டுக்கு போயிட்டு இருக்கேன்ப்பா. எம் கவிதா அக்கா ரேணிக்கு ஹாய் சொல்லுங்க. ஹாய் ரேணி குட்டி, ரேணிமா டிராமா ஆர்டிஸ்ட் தேவதை ஹாய் அக்கா. சாப்பிடலையா? வீட்டுக்கு தாம்மா போய் சாப்பிடணும். வீட்டுக்கு என்ன நேரம் போறனோ அப்பதான் வீட்டுல சாப்பாடு இருக்கு, போய் சாப்பிடணும். விஜயகுமார் வணக்கம், என்றும் அன்புடன் வணக்கம். இப்போ 35 பேர் இருக்கீங்க. நாளைக்கு ஷூட்டிங் இருக்கு. நாளைக்கு இதே மாதிரியே இருந்துச்சுன்னா முடிஞ்சா கார்ல லைவ் போடுறேன், இல்லாட்டி நாளான்னைக்கு வரேன். இன்னைக்கு நீங்க ஏமாந்துட கூடாதுன்ற ஒரே காரணத்துக்காக நான் லைவ் போட்டுட்டே போறேன். நான் இப்பவே ப்ரிகாஷனா சொல்லிட்டேன். விஜயகுமார் MDU வணக்கம், என்றும் அன்புடன் வணக்கம் விஜயகுமார். ஜெகத்பிரியா ஹாய். ராக்கி முத்து பாடல்கள் அக்கா மருமகள் சீரியல் சன் டிவியில் எத்தனை மணிக்கு? 8 மணிக்குமா நைட்டு. எம்மா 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 எம்மா, நைட்டு 8 மணிக்குமா. எம் கவிதா குட் நைட் பா, குட் நைட். அபி அபிராமி வேக் பாப்பா மிஸ் பண்ணிட்டா உங்களை. இன்னைக்கு நீங்க கிஸ் கொடுத்தாங்க பாப்பாக்குன்னு நான் சொல்லி சமாளிச்சுக்கிறேன். மார்னிங் கொடுத்துட்டேன் பாப்பாக்கு. ஜீவா எம் இன்னைக்கு திஷாந்த்னா உங்களை பார்க்கணும்னு பார்க்காம தூங்கிட்டா 9 மணிக்கு கேட்டுட்டு இருந்தா. ஓ my God. ஐயோ அம்மா, ஏன் இந்த பையனை எல்லாம் வச்சுட்டு என்னால வண்டி உக்காந்துட்டு கூட வர முடியலைங்க. ஐயோ அப்பா, திஷாந்த்னா குட்டி கேட்டுச்சா? ஐயோ எத்தனை குழந்தை என்னையெல்லாம் கேட்டு கேட்டு மிஸ் பண்றாங்க. லவ் you love you செல்ல குழந்தைங்களுக்கெல்லாம் love you love you love you சொன்னேன்னு சொல்லுங்க.
Doctor DD Nomi hi Das, hi darling. Doctor DD Nomi, Mayavi வீட்டுக்கு போய் லைவ் வருவீங்களா? இல்லைங்க, வரமாட்டேன். பாசிபிள் இல்லை, கம்மி. திரும்ப again நாளைக்கு ஐ மீன் என்ன ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு நான் வந்து ஷூட் கிளம்பி வரணும். பாசிபிள் இல்லை. நான் போகிறதுக்கே 10:30 ஆகிடும்னு நினைக்கிறேன். அதுக்கு மேலே நீங்கள்லாம் தூங்கிடுவீங்க. அதனால தான் நான் நேரமாக வந்துட்டேன். அதுக்கு மேலே நான் போய் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு படுக்கிறதுக்கே மணி 11:30 ஆகிடும். 11:30 12 ஆகிடும். வீட்டிலலாம் கூட பேசவே இல்லை, உங்ககிட்ட தான் லைவ் வந்துட்டேன். எம் கவிதா அக்கா, முருகேஸ்வரிக்கு ஹாய் சொல்லுங்க. ஹாய் முருகேஸ்வரி, ஹாய்மா. விஜயகுமார் எம்டியூ, நான் மதுரை துபாயில். ஓகே, அது வேற ஒரு சத்தம். நான் மதுரை துபாயில் வேலை பார்க்கிறேன். ஹாய் விஜயகுமாரி, மதுரை துபாயில் வேலை பார்க்கிறேன். ஓகே ஓகே ஓகே. எங்கடா மதுரையில துபாய் வந்துச்சுன்னு யோசிக்கிறேன். I am single love. Hi Abhi அக்கா, பிரச்சனை இல்லை, பாப்பா எழுப்பி விடுங்க அக்கா. ஏய் கம்முனுறா, பாப்பா பார்க்கட்டும், நீங்க ஃபீல் பண்ணீங்கன்னா பண்ண வேண்டாமாக்கா. ஏய் கம்முனுறா மணி, அப்படிலாம் எழுப்பக்கூடாது குழந்தைங்கள அரை தூக்கத்துல, அப்படிலாம் பண்ணக்கூடாது, கம்முனுறா. இவன் வேற. ஆலிவர் மௌட்டோ, அட்டகாசமான வாழ்வு வழக்கம் போல், மிக்க நன்றி என் நண்பே. நன்றி ஆலிவர் மௌட்டோ. கவிதா அக்கா நாளைக்கு லைவ் வருவீங்களா? தெரியலம்மா, மேபி இதே மாதிரியே சுச்சுவேஷன்ஸ் வந்து லேட் நைட்டு 10:30 ஆக போகுது, அந்த மாதிரி 11 o'clock ஆக போகுதுன்னா இதே மாதிரியே கார்ல லைவ் வந்துருவேன். எம் கவிதா, அபி அபிராமி வேக் ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் இவ்வளோ நேரம், காணோ காணோன்னு, பட்டு பார்த்துட்டேன். எஸ், நானும் வந்து உங்ககிட்ட பேசவே முடியாதுன்னு நினச்சிட்டே இருந்தேன். அதனால தான் சரி ஓகே அட்லீஸ்ட் வர லைவை போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நானும் வந்துட்டேன். வெங்கடேஷ் ஹாய் வெங்கடேஷ், welcome Venkatesh. அபி அபிராமி பாப்பா இப்போ எப்படியும் எந்திரிக்க மாட்டா, செவா ராகத்துக்கே போயிருப்பா மணி சிங்கிள். சிவ கிரகத்து, ஓ செவ்வாய் கிரகத்துக்கே வா. ஓகே ஓகே, பாப்பா இப்போ எந்திரிக்க மாட்டா, செவ்வாய் கிரகத்துக்கே போயிருப்பா மணி single. Very good. Gokul Bharathiraj hi. Jagathpriya hi அக்கா. ராக்கி முத்து அக்கா நான் தூங்க போகிறேன், நீங்கள் பார்த்து பத்திரமாக வீட்டுக்கு செல்லுங்கள். Okay good night, love you அக்கா. லவ் you டுமா. ப்ரே பண்ணுங்க ஜெகத்பிரியா, ப்ரே பண்ணுங்க எனக்காக, யாரும் இல்லை ப்ரே பண்ண, எனக்காக ப்ளீஸ் ப்ரே பண்ணிக்கிறேன் ஜெகத்பிரியா. ஜெகத்பிரியா காட் ஐயோ, காட் ஐடியாஸ் மீனிங் சொல்லுங்க. காட் ஐடல்ஸ் தெரியலையம்மா. I am mean Mani single love. கூல்கா கூல்பா. I am Mani single love. பரவாயில்லக்கா, பரவாயில்லப்பா, பரவாயில்லப்பா. ஸோ நீங்கள் எல்லாம் ஈகராக வெயிட் பண்ணிகிட்டே இருப்பீங்கங்கிறதுக்காக தான் இப்போ லைவ் வந்தது. ஓகேக்கா. மாயாவை இப்போவே லைவ் வந்தது சந்தோஷம். அதனால தாங்க நான் வந்துட்டேன். எப்படியும் நான் போயிட்டு ஃப்ரெஷ்அப் பண்ணிட்டு, அதுக்கப்புறம் நான்லாம் திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு, பாத்திரத்தெல்லாம் விளக்கிட்டு, எல்லாம் பேசி சார்ஜ் கீர்ச்செல்லாம் போட்டுட்டு வெளியில் வந்து பார்க்கும்போது எப்படியும் மணி 11 ஆயிடும். அதுக்கு மேலே நான் லைவ் போட்டு நான் தூங்கி இதெல்லாம் நடக்கிற காரியமே இல்லைன்னு சொல்லிட்டு தான் சரி அட்லீஸ்ட் பார்க்குறவங்க பார்க்கட்டும், இது பண்ணுறவங்க பண்ணட்டுமேட்டு தான் வந்துட்டேன். அப்பயும் இப்போ 2-3 பேர் வரல. லக்ஷ்மியை காணோம், அசூஸ் ஃபோனை காணோம், ராதி விஜய் வந்தாங்க. அப்புறம் வேற யாரு, இந்த ராதிகா வந்து பெங்களூர்காரங்க காணோம். ராக்கி முத்து அக்கா அடுத்த லைவில் பார்ப்போம் அக்கா. போயிட்டு வாங்க. Good night, good night. Rakhi Muthu. I Mani சிங்கிளும் நாளைக்கு கண்டிப்பாக வெயிட் பண்ணிட்டு இருப்பேன். ஏன்டா இப்படி பண்ற? நான் வந்தாதான் வருவேன்னு சொல்றேன், வெயிட் பண்றேன்னு சொல்றேன். ராக்கி முத்து பாடல்கள் அக்கா எனக்கு ஒரு கிஸ். போயிட்டு வாங்க. ஜெகத்பிரியா பேசாம உங்க வீட்டுக்கு வந்துடுறேன். எதனா வேலையில இருந்தா சொல்லுங்க, நான் செய்யறேன். அம்மா எந்த வேலையும் வேண்டாமா, நானே செஞ்சுப்பேன். யாரையும் நான் வேலை வாங்கவே மாட்டேன். இந்த பாரு உமா, உங்களை ஏதாவது வேலை வாங்குவேனா? அவங்களுக்கு டீ சேர்த்து நான் போட்டு கொண்டு போய் கொடுப்போமா. எனக்கெல்லாம் எந்த வேலையும் யாரும் பண்ண வேண்டாம். நான் 4 பேருக்கு வேலை செய்வேன். என்னை டிஸ்டர்ப் மட்டும் பண்ணாம இருந்தா போதும். பேசாம I am Mani single ஒரு 12 மணிக்கு மேல லைவ் போடுங்க அக்கா. நான் டேய் நீ மட்டும் தான்டா வருவ 12 மணிக்கு மேல லைவ் போட்டா, வேற யாருமே வர மாட்டாங்கடா.
பண்ணிருந்தேன்
ஏ விருகம்பாக்கம் இந்த ரைட் எடுத்துரு, இந்த ரைட்டு, இந்த ரைட்டு.
பண்ணிருந்தேன். ஏன்னா சினிமாவுக்கு வந்து 33 வருஷம் ஆச்சா?
I am Mani single love. உங்க முயற்சி இது என்ன முயற்சி அக்கா?
10 வருஷம், 33 வருஷம்.
இது என்ன முயற்சினா எனக்கு புரியவே இல்லையே. மீனா கணேசன் வாங்க. உங்க பேர குழந்தைங்க உங்க மகள் எல்லாம் வந்தாச்சா? இப்பதான் சொல்லிட்டே இருந்தேன் மீனா கணேசன் என்ன 2-3 பேர் லைவ்ல காணுமேன்னு. வணக்கம் வந்தாச்சு, சூப்பர். நான் கேட்டேன்னு சொல்லுங்க. I am single love. Hi Uma அக்கா, பக்கம் இருக்கிற அண்ணா வணக்கம். இங்க பாருங்க, வணக்கம் சொல்றாங்க. இவர் என்னோட சீரியலோட கோ டைரக்டர், எங்க ஏரியாலே இருக்காங்கிறதுனால இவர் இன்னைக்கு நான் ட்ராப் பண்றேன். இவர் வந்து அருவியில நீங்க நிறைய வாட்டி பார்த்திருப்பீங்க.
அருவியில் அவர் தான் டைரக்டர்.
ஆமா அருவியில நானே பக்குன்னு அடிச்சு ஒன் ஆஃப் the director அவர் தான். இன்னொன்னு ஆர்சி சார் நீங்க பார்த்திருப்பீங்க. இவனை நம்பாதீங்க, இவன் வந்து ஃப்ராடு.
என்னைய மட்டும் நம்புங்க, வேற யாரும் நம்பாதீங்க.
அவனும் ஃப்ராடு ஃப்ராடு, நம்பாதீங்க நம்பாதீங்க. ஹாய் உமாக்கா, பக்கம் இருக்கிற அண்ணா வணக்கம். உங்க 2 பேருக்கும் ஒரு வணக்கம் வணக்கம் சொல்லியிருக்காங்க என்னோட ஃபேன்ஸ். வெங்கடேஷ் பி ரொம்ப பத்திரமா வீட்டுக்கு போய் சேருங்க, டிரைவர் பொறுமையா ஓட்ட சொல்லுங்க. அவர் டிரைவர் இல்லைங்க, அவரும் வந்து ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டரு.
திருவாசம் சீரியலோட
ஸோ எல்லாம் நம்மளுக்காக நம்ம ஃப்ரெண்ட்ஸுன்றதுனால எல்லாம் வந்து அப்படி இருப்போம். I Mani single love வெயிட்கா. ஓகேடா. பாபு ஹேர் டின்னரா? இல்லைங்க, இனிமேல் தான் போய் சாப்பிடணுங்க. ஐயோ என் தம்பி வேற ஃபோன் பண்றானே. ஐயோ என் தம்பி. ஜெகத்பிரியா சாப்பிட்டீங்களா? Vijayakumar MDO, okay bye, good night. Okay bye, good night. Poornachandran Jayaprakash வணக்கம் மேடம், சௌக்கியமா? வணக்கம் சார், நீங்க சௌக்கியமா? Thalavelu sister good night, sister good night. Suresh Suresh hi madam, hi Suresh, welcome. Maya Jagan மோகினி ஆக்டர் வீடியோ போடுங்க. தோ போட்டிருக்கேன், இன்னைக்கு எடுத்திருக்கேன், போடுறேன். மேக்ஸிமம் இந்த லைவ் கொஞ்ச நேரம் தான் வரும். வீடியோஸ் காலையில் கொஞ்சம் அப்லோட் பண்ணுறேன். ஓகே, ஏன்னா நாளைக்கும் அதே கெட்டப்பில் தான் இருப்போம் எல்லாருமே. ஒரே ஃபங்க்ஷன்ஸ் ஆப்போசிட்ல வரோம். ஃபங்க்ஷன்ஸ் காஸ்டியூம்னா அப்படியே தான் இருக்கும். அதனால ஜெகன் மோகினி மீனா கணேசன் வந்தாச்சுமா, உங்களை கேட்டேன்னு நான் சொன்னேன். Okay super. Jagathpriya அக்கா நீங்களும் சொல்லுங்க, நான் மட்டும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாங்க, அது தப்பு தானே? ஆமா, அது வந்து நம்ம சொல்ல முடியாதுமா. அது மட்டும் அவங்கவுங்க தனிப்பட்ட விருப்பம்மா. எல்லாரும் நல்லவங்களும் கிடையாது, எல்லாரும் கெட்டவங்களும் கிடையாது. அது புரிய வேண்டிய சுச்சுவேஷன்ல புரியும். நம்ம யாரையும் குறை சொல்லியோ ஒன்றும் பண்ண முடியாதும்மா. ஐயோ என்ன பண்ணி வச்சிருக்கிறான் இவன். I am Mani single. ஐயோ அக்கா நீங்க நாளைக்கு லைவ் வர மாட்டேங்கன்னு சொல்றீங்க. சரிதான் சரிதான் அக்கா, அதான் உங்க முயற்சி வரல என்று சொல்றது.
ஐயோ, கொஞ்சம் கூட ஆட்டோக்காரனும்.
ஆனா நான் எப்போதும் போல வெயிட் பண்ற அக்கா, நீங்க வருவீங்க என் நம்பிக்கையில் அக்கா. டே மணி, நீ என்ன டார்ச்சர் பண்றடா, அன்பால டார்ச்சர் பண்றடா. I am Mani single love வரலனாலும் பரவாயில்ல அக்கா, நான் எப்போதும் 12க்கு தான் தூங்குவேன், அதான் அக்கா. சரிப்பா, முடிஞ்சா நாளைக்கும் கார் லைவ் வந்து முடிஞ்சா வரேன். ஓகே. மீனா கணேசன் ஹாய் ஜிவின்னு சொல்ல சொன்னா பேரனை தூங்க வச்சுட்டு இருக்கிறாங்க ஜீவிமா. Okay okay, thank you thank you, தூங்க வைங்க. சரி, போதும்னு நினைக்கிறேன். எனக்கு ஃபோன் கால்ஸ் வருது. ஸோ மீண்டும் நாளைக்கு சந்திப்போம். முடிஞ்ச அளவுக்கு நான் வீடியோஸ் அப்லோட் பண்ணுறேன். யாரையும் வந்து ஹர்ட் பண்ணாதீங்க தயவு செஞ்சு. ஒன்றும் பெருசாக நம்ம இந்த உலகத்தில் சாதிக்க போகிறதும் இல்லை, எடுத்துகிட்டு போக போகிறதும் இல்லை. முடிஞ்ச அளவுக்கு. ஆனால் ரொம்ப இரிட்டேட் பண்ணால் கடிச்சு வச்சிருங்கன்றேன். நீங்கள் மிகவும் அழகாகவும் அழகாகவும் இருக்கிறீர்கள். Okay, thank you Oliver Moto. Jagathpriya please உங்கள் நம்பர் தாங்க. பேசுறதுக்கு யாரும் இல்லாமா, எனக்கு வேண்டாமா, டென்ஷன் ஆயிருவாம்மா நான். வேண்டாமா வேண்டாமா, அப்பா அம்மாட்டையே பேச மாட்டேன்னு சொல்கிறேன். அப்புறம் என் நம்பர் கொடுங்கன்னா ஒவ்வொருக்கிட்டையும் பேசுறது அதுக்கு தாம்மா லைவ் வரேன். என்னோட நம்பர்லாம் நான் யாருக்கும் தரமாட்டேன். என்னோட வீட்டுக்கும் நான் யாரையும் இன்வைட் பண்ண மாட்டேன். ஸோ இதுதான் வந்து என்னோட பயங்கரமான ஆர்டர். மாயாவி பிக் பாஸ் பொண்ணு ஆக்டர், அவங்களையும் வீடியோ எடுத்து போடுங்க. அவங்களையும் போட்டிருக்கேன். அப்ப இன்னும் போடுறேன். ஐயோ பாட்டி போடுறேன். எம்மா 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 எம்மா, இந்த அப்துல் இறங்கி வா, நான் ஓட்டுறேன். I Mani single love. Okay, Abhi Abirami Vivek, okay, take care CC, bye, good night, sweet dreams, bye bye Abirami. I Mani good night பா, good night. Meena Ganesan good night.
நாளைக்கு பன்னீரனை பிராம்ட் பண்ணல மணி சிங்கிள்ல உண்ட போறாரு.
Jeema good night. I am Mani single love. Deepika Deepika hi அக்கா, ஹாய்.
பன்னீரனை
கதிரவன் ஹாய் மா, welcome, hi Kathiravan. Suresh Suresh GV madam நீங்க எங்க போயிட்டு வந்துட்டு இருக்கீங்க?
ஏன்னா இல்ல பிராம்டிங் பண்ணல இந்த பேர் பூரா வருது.
நான் ஷூட்டிங் போயிட்டு வந்துட்டு இருக்கேங்கம்மா. I am Mani single love good night அக்கா. ஆல் அண்ட் ஆல் பின்னாடி அக்கா அண்ணா டிரைவர் அண்ணா ஆல் குட் நைட். எல்லாருக்கும் குட் நைட். சரிப்பா. சரவணன் கே குட் நைட் அக்கா, குட் நைட்.
இன்னைக்கு ரெண்டு யூனிட் தானே பண்ணீங்க இல்லையில?
ஒரு லைவ் போயிட்டு இருக்குது, இத்தனை பேர்கிட்ட மக்கள்கிட்ட பேசிட்டு இருக்கோம்.
அப்புறம் பிராம்டர் இன்னொருத்தர் வந்திருந்தாரு
இது நாளைக்கு டெலிகாஸ்ட் ஆக போகுது. இதெல்லாம் பேசுறது வெளியில வரும்னு கொஞ்சமாவது யாருக்காவது எந்த பயமாவது இருக்குதா? ஜிவி மேடம் நீங்கள் எங்க போயிட்டு இருக்கீங்க? நான் வந்து ஷூட்டிங் போயிட்டு இருக்கேன். ஷூட்டிங் முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டு இருக்கேன். எம்மா நான் குழம்பிட்டேன். என் மணி சிங்கிள் குட் நைட் அக்கா அண்ட் ஆல். சொல்லியாச்சுப்பா. சரவணன் குட் நைட்ப்பா. மீனா கணேசன் என் பேரன் ஹாய் சொல்ல சொல்றான்,
ஆப்போசிட்ல தான்.
தொல்லையாச்சு. இந்த ரைட்டு. மீனா கணேசன் ஹாய் ஹாய் குட்டி தம்பி. ஜெகத் பிரியா எங்க வீட்டுக்கு வாங்க அக்கா. அப்பா டைம் இருக்கும்போது வரேம்மா. நானே டெய்லி எந்திரிச்சா என்ன வேலை பண்றேன், எத்தனை மணிக்கு எந்திரிக்கிறேன், எத்தனை மணிக்கு டீ போட்டு குடிக்கிறேன், எத்தனை மணிக்கு வெளியில போறேன், என்ன சமைக்கிறேன், என்ன சாப்பிட்றேன், வெளியில போயிட்டு வந்தா என்ன பண்றேன், காலையில இருந்து நைட் வரைக்கும், நைட் உங்ககிட்ட லைவ் வரைக்கும் போடுறேன். அதுல எங்கம்மா நான் ஃப்ரீயா இருக்கேன்? கொஞ்சம் யோசிங்கம்மா. ஐயோ ஐயோ அப்பா, ஏன்டா ஒரு சந்தோஷமா வர்றது பிடிக்காதே அண்ணா. நாங்க போனதுக்கு அப்புறம் வெடிங்கண்ணா. ஏ சாமி சாமி. ஒரு குட் வைப் பார்த்தேன். கதிரவன் குட் நைட் அம்மா, sweet dreams good night Kathiravan. Meena Ganesan hi சொல்லியாச்சு. ரெண்டு ரெண்டு அப்பா ஏதோ ஒண்ணு ரெண்டு வயசாச்சு. Okay okay Mayavi. Sunday shooting இருக்கா? செகண்ட் சண்டே கண்டிப்பா ஷூட்டிங் இருக்காது. ரைட்டு, செகண்ட் சண்டே ஷூட்டிங் இருக்காது, மத்த எல்லா சண்டேவும் இருக்கும். எனக்கு இருக்குமான்னு தெரியாதுங்க, தெரியாதுங்க. அன்னன்னைக்கு நைட்டு தாங்க தெரியும். பாருங்க, கோ டைரக்டர் உட்காந்துருக்காங்க, அசிஸ்டன்ட் டைரக்டர் இருக்கிறாங்க. அன்னன்னைக்கு தாங்க எங்களுக்கே தெரியும். Suresh Suresh okay madam good night. Good நைட்டுங்க. எல்லாத்தையும் இவங்கள தான் வச்சுட்டு பேசுறேன். சாட்சி இவங்க தான். எப்ப வேணா கூப்பிடுவாங்கங்க. இவங்க கிட்டலாம் மாட்டிக்கிட்டு ஆலிவர் மோட்டோ ஊர்ல வாங்க, ஒரு நாள் வாங்க, I will wait. Okay madam good night. Suresh Suresh good night. Oliver Moto உங்கள் வாழ்க்கையில் நீண்ட காலம் நீடிக்கும் என்று நான் நம்புகிறேன். கடவுள் ஒன்லி. I மணி சிங்கிள். முதல்ல உங்க ஹெல்த்தை பாருங்க அக்கா, அப்புறம் வீட்டுல வேலை பார்க்கலாம், சாப்பிட்டும் வேலை பாருங்க அக்கா. சரிப்பா, பாக்குறேன்ப்பா. அபி அபிராமி விவேக் ரேவதி சிசி கானோ சிசிக்கும் குட் நைட் சொல்லுங்க. எல்லாருக்கும் குட் நைட் சொல்லிடுங்க. Thank you Abhi Abirami. நம்ம லெஃப்ட் போலாமே, போ. நீ ஏன் நிறுத்துற?
குட் நைட் சொல்லிடுறேன்ப்பா. Venkatesh bye, good night, good நைட்ப்பா. ஜெகத் பிரியா, நீங்க மென்மேலும் வரல வாழ்த்துக்கள், வளர வாழ்த்துக்கள். Okay, thank you so much. இங்க நான் பார்த்து ரூட்டு சொல்லணும். உங்களுக்காக லைவ் 22 நிமிஷம் வந்துட்டேன். Bye, thank you so much. GV live நாளைக்கு முடிஞ்சா வரேன், இப்பவே சொல்றேன். இல்லை இந்த மாதிரி ஒரு 20 நிமிஷம் வந்துட்டு போறேன். Bye bye bye, keep supporting. வந்த எல்லாருக்கும் நன்றி, வராதவங்களுக்கும் சேர்த்தி எல்லாருக்கும் பெரிய ஹாய் அண்ட் ஒட்டுமொத்த கிஸ். இது இல்லை, இது இல்லை, இன்னும் இல்லை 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 இல்லை, இன்னும் ஒரு வாட்டி சுத்தி வரணும்.
ஏன் அங்கே போகணும்?
Okay, bye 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 bye.